கடந்த 15 ஆண்டுகளாக எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கெடாய் வெட்டுறது, கோயில்ல கெடாய் வெட்டுறது, அப்புறம் இந்த பேய் பிசாசு, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் வந்து தமிழர்களோட பழக்க வழக்கங்கள் கிடையவே கிடையாது.
ம். ம்.
நம்ம இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எல்லாம் இருந்து இல்லையா, பார்ப்பனியம் அப்படிங்கிறது பிராமணர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்கள், உங்களை விட அவங்க எந்த விதத்திலும் உயர்ந்தவர்கள் கிடையாது, அவங்களை விட நீங்க உயர்ந்தவர்கள், நீங்க நல்லா படிக்கலாம், எல்லாமே நீங்க அவங்களை விட உங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதத்துல ஒரு நாளும் பேசல. பார்ப்பனியம் வந்து அடிமைப்படுத்திட்டாங்க. 2022ஆம் ஆண்டு கடைசி வரைக்கும் எல்லாருமே படிச்சா மட்டும்தான் இலக்கியங்களை படைக்க முடியும். அந்த வகையில் பார்த்தா பிராமணர்கள் நமக்கு எந்த விதத்திலையும் தடையா இருந்தது கிடையாது. இது வந்து இவங்க ஒரு பொய்யா ஒரு கான்செப்ட் உருவாக்கி பிராமணர்களை வந்து தமிழர்களை விட உயர்ந்தவர்கள், அவங்க தமிழர்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி பொய்யான ஒரு கருத்துக்களை அவர் பேசுனது சரியா தவறா அப்படிங்கிற கருத்துக்கு நான் போல. பட் அவர் பேசுறதுக்கான இடத்தை இன்னும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா காலங்காலமாக ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்திலிருந்து வர்ற ஒரு நபர் அப்படிதான் பேசுவாரு. அதுக்காக நான் அவர் வந்து மாட்டை கூட கம்பேர் பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இந்த கம்யூனிட்டிஸ் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க டெவலப் ஆக வரைக்கும் இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கு. அவங்க என்ன தப்பாவே பேசினாலும் அதை பொறுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சொல்லுவார், ஐயா தளபதி முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அப்படின்னு சொல்றதே இல்லை.
ம்.
அவர் வந்து அவரோட உரிமையை நிலைநாட்டிக்க விரும்புறது. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்மையில் நடந்த சேலம் இளைஞர் மாநாட்டில் கூட முதலமைச்சர் அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது ஆராச பக்கத்துல போய் நிற்பாரு.
ம்.
முதலமைச்சர் ஒரு பார்வை திரும்பி இப்படி பார்ப்பாரு, அப்படி 10 அடி தள்ளி நிற்பார். அப்புறம் முதலமைச்சர் பக்கமே அவர் வரமாட்டார்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவரை ட்ரீட் பண்ணி வச்சிருக்கார். பல வருஷங்களுக்கு முன்னாடி குற்றத்தன்மையோடு இருக்கிற ஒரு நபரை திமுகவில் அவங்க சேர்த்திருந்தே மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
அதுலயுமே முதலமைச்சர் கூட நின்று போட்டோ எடுக்கிறாரு, முதலமைச்சரோட மகன் மருமகள் எல்லாரும் கூட போட்டோ எடுக்கிறாரு. அவங்களுக்கு முதலமைச்சரோட மருமகள் கூட தொழில ஏதோ ஒரு வகையில் ஒரு பார்ட்னரா இருந்தான்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி அவரு இப்போ சிசிடிவி கேமரா கவர்மெண்ட்டுக்கு போலீஸ்க்கு வந்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வாங்கி போலீஸ் வந்து இன்ஃபேக்ட் அவரோட சிசிடிவி கேமரா வாங்கி.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்ப தமிழகத்துல இந்த போதைப் பொருள் வந்து தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் அவப்பேரை உருவாக்கியிருக்கு அப்படின்னு நீங்க உங்க கருத்தை சொல்லியிருந்தீங்க. அது எந்த அடிப்படையில அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க?
அதாவது போதைப்பொருள் அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி திக திமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து தமிழர்களை சிறுமைப்படுத்துறதுல மிகப்பெரிய அளவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி தமிழ் உலக அளவுல, தமிழ் உலக அளவுலையோ அல்லது தமிழ் மக்கள்கிட்டயே நம்ம ஏதோ ஒரு மோசமான ஜந்துக்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் கடந்த 60-70 ஆண்டுகளாக செயல்பட்டு இருக்கு. இதுல என்னன்னா, இப்போ தந்தை பெரியார் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழர்கள்கிட்ட மூட நம்பிக்கைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐயா கருணாநிதியும் அப்படிதான் சொல்லியிருக்கார்.
ம்.
அந்த மூட நம்பிக்கைகள் எடுத்துட்டோம்னா, இப்ப கோயில்ல கிடாய் வெட்டுறது, இப்ப நம்ம ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் வந்து 2023 கடைசியில கரூர்ல ஒரு மீட்டிங்ல பேசும்போது, அதாவது எதை பத்தி பேசும்போதுன்னா, சனாதனத்தை பத்தி உதயநிதி பேசியது குறித்த அவரோட கருத்தை தெரிவிக்கிறப்ப என்ன சொல்றேன்னா, குலதெய்வ வழிபாடு, சிறு தெய்வங்களுக்கு கிடாய் வெட்டுறதெல்லாம் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
அதே மாதிரி அண்மையில பேசின பல யூடியூப் சேனல்ல பலர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள்கிட்ட தொன்று தொட்டு மூட பழக்க வழக்கங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. வேலூர் இப்ராஹிம் கூட அண்மையில் ஒரு யூடியூப் சேனல்ல பேசும்போது இது சொன்னார், தமிழர்கள்கிட்ட தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படின்ட்டு.
ம்.
இதுல நான் வந்து கடந்த 15 ஆண்டுகளாக எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கெடாய் வெட்டுறது, கோயில்ல கெடாய் வெட்டுறது, அப்புறம் இந்த பேய் பிசாசு, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் வந்து தமிழர்களோட பழக்க வழக்கங்கள் கிடையவே கிடையாது.
ம். ம்.
நம்ம இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எல்லாம் இருந்து இல்லையா, பேபிலோனியன் கம்யூனிட்டிஸ் ஒரு சில கம்யூனிட்டிஸ் இருந்தாங்க.
ம்.
அந்த கம்யூனிட்டிஸோட ஸ்ட்ராங்கான பிலீஃப் ஒரு கம்யூனிட்டியில் உருவாகி பல கம்யூனிட்டிஸுக்கு பரவின ஒரு ஸ்ட்ராங்கான பிலீஃப் என்ன, sin cannot be wiped off without bloodshed. அதாவது ரத்தம் சிந்தாமல் பாவத்தை கழுவ முடியாதுன்னு ஒரு கான்செப்ட் அங்கதான் உருவாச்சு.
கழுவ முடியாது. ம்.
எங்க பேபிலோனியன் கம்யூனிட்டிஸ்ல ஒரு சில நிறைய கம்யூனிட்டிஸ் பேபிலோனியன் கம்யூனிட்டிஸ் இருக்கு, அதுல ஒரு கம்யூனிட்டியில் உருவான பழக்கம் அப்படி வந்து காலங்காலமா வந்து இப்ப நம்ம ஊர்ல அப்படிதான் வந்திருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பாவத்தை கழுவணும்னா ரத்தம் சிந்தணும். அதுக்காக வந்து கடவுளுக்கு அப்பீஸ்மெண்ட், இது அப்படி ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிசி. கடவுளை வந்து அப்பீஸ் பண்ணணும்னா விலங்குகளை கொன்று அந்த ரத்தத்தை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல உருவானது இந்த கெடாய் வெட்டுற பழக்கம்.
ம்ஹ்ம்.
எந்த ஒரு கோயிலையுமே இப்போ தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆனா முருகர் கோயில்ல கெடா வெட்டுற பழக்கம் எங்கேயுமே கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஒரு சிவன் கோவில்லையோ, ராமர் கோவில்லையோ, சக்தி கோவில், சாய்பாபா கோயில், என்னென்னமோ கோயில் இருக்குது, எந்த ஒரு கோயிலையும் கெடா வெட்டுற பழக்கம் இல்லை. பட் தமிழ்நாட்டுல குறிப்பா சவுத் இந்தியாவுல ரொம்ப ஒரு சிறு தெய்வ வழிபாடு அப்படி நடக்கிற இடத்துங்கள்ல தான் இந்த கெடாய் வெட்டுற பழக்கம் இருக்குது.
ம்.
இது வந்து பேபிலோனியன் கம்யூனிட்டிஸ்ல இருந்து இங்க வந்த ஒரு பழக்கம். அது ஏன்னா அது அவங்களோட கான்செப்டே அதுதான். இதை வந்து நம்ம யூதர்கள் இருக்காங்களா, அவங்களோட டோரான்ட்டு ஒரு புக் இருக்குது அவங்களோட.
ம்.
அந்த புக்கில் தான் வந்து எப்படி கெடா வெட்டணும், எப்படி நீங்க ஒரு காளையை வெட்டி கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும்னு எப்படி பண்ணணும், அதே மாதிரி ஒரு பறவையை கடவுளுக்கு கொன்று அதை படைக்கணும்னு எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற அந்த அந்த வழிமுறைகளை தான் நம்ம இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கோம்.
ம்.
இந்தியாவில் வந்து எந்த ஒரு காலத்திலையும் விலங்குகளை கொன்று அந்த ரத்தத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறது, அல்லது கழுத்தை நசுக்கி ஒரு பறவை, ஒரு கோழியோ அல்லது சேவலையோ கொலை பண்ணி கடவுளுக்கு அர்ப்பணிக்கிற பழக்கம் இந்தியாவில் எந்த காலத்திலும் இருந்ததில்லை.
ம்.
இதெல்லாம் பேபிலோனியன் கம்யூனிட்டிஸ்ல இருந்து நமக்கு வந்தது. இதை வந்து இது ஐயா பெரியார் அவர்களுக்கும் இந்த விவரம் தெரியாது, ஐயா கருணாநிதி அவருக்கும் இந்த விவரம் தெரியாது. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இது தமிழர்களோட பண்பாடு, தமிழர்களோட பழக்க வழக்கம்ட்டு தமிழர்கள் மத்தியில ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கும் அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இப்படிதான் பேசிட்டு இருக்கோம். பட் இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொரு விஷயம், திருவள்ளுவர் வந்து அந்த தன்னுண் பெருக்க ஒரு திருக்குறள் இருக்கும். நம்மளோட உடம்ப வளர்த்துக்கிறதுக்காக பிற விலங்குகளோட உணவு அந்த உடல் அவங்களோட தசை சதையை சாப்பிட்றதுங்கிறது அப்படி அது ஒரு அதை பத்தி ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காரு அவர். அதாவது நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம்ங்கிறது வேற, விலங்குகளை கடவுளுக்கு கொன்று அர்ப்பணிப்பதுங்கிறது வேற. இந்த விலங்குகளை கோயில்ல கெடா வெட்டுறது, கோழி அறுக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கம் எதுவுமே நம்மோட பழக்க வழக்கம் கிடையாது. எல்லாமே வெளியில இருந்து நமக்கு வந்திருக்கு.
ம்.
ஆனா இது நம்மோட பழக்க வழக்கங்கிற மாதிரி அவங்க நிறுவிட்டு போயிட்டாங்க. அது நம்ம மக்களே வந்து நம்மோட பழக்க வழக்கம் தான் அப்படின்ட்டு ஏத்துட்டு இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிற இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. இது என்னன்னா தமிழர்களை சிறுமைப்படுத்தி, தமிழர்களை பெரியார், ஐயா பெரியாரும் ஐயா கருணாநிதியும் என்ன பண்ணிருக்கணும்னா, பார்ப்பனியம் அப்படிங்கிறது பிராமணர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்கள், உங்களை விட அவங்க எந்த விதத்திலும் உயர்ந்தவர்கள் கிடையாது, அவங்களை விட நீங்க உயர்ந்தவர்கள், நீங்க நல்லா படிக்கலாம், எல்லாமே நீங்க அவங்களை விட உங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதத்துல ஒரு நாளும் பேசல. பார்ப்பனியம் வந்து அடிமைப்படுத்திட்டாங்க. 2022ஆம் ஆண்டு கடைசி வரைக்கும் அந்த பீரியட்ல தான் அந்த ஆராசா ஒரு மீட்டிங்ல பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நாங்க படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் நான் வந்து கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வர்றேன்.
ம்.
நம்ம வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம படிச்சிருந்ததுனாலதான் திருக்குறள்ல இருந்து சங்க இலக்கியில இருந்து சிலப்பதிகாரத்திலிருந்து எத்தனை இப்போ படிக்காம எப்படி எழுத முடியும்?
ம்.
படிச்சாதான் எழுத தெரியும்.
ஆமா.
என்ன இன்னைக்கு வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, என்ஜினியரிங் ஏகப்பட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான டிகிரிஸ் இருக்குது. இப்போ ஆர்ட்ஸ் பிஏன்னு எடுத்துட்டோம்னா அதுல வந்து லிட்ரேச்சர், ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கு.
ம்.
அன்றைக்கு வந்து படிக்கிறதுனா மொழியை கத்துக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மொழியை கத்துட்டுங்கிறனாலதான் இலக்கியங்களை படைக்க முடியும். ஸோ தமிழ் இலக்கியங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இருந்துட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் தமிழ் இலக்கியங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. எல்லாருமே படிச்சா மட்டும்தான் இலக்கியங்களை படைக்க முடியும். அந்த வகையில் பார்த்தா பிராமணர்கள் நமக்கு எந்த விதத்திலையும் தடையா இருந்தது கிடையாது. இது வந்து இவங்க ஒரு பொய்யா ஒரு கான்செப்ட் உருவாக்கி பிராமணர்களை வந்து தமிழர்களை விட உயர்ந்தவர்கள், அவங்க தமிழர்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி பொய்யான ஒரு கருத்துக்களை மக்கள் மனதில் விதைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விதத்தில் உள்ளது. அதோட பின்னணியா தான் இன்றைக்குமே வந்து நம்ம இளம் மாணவர்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, பிராமணர்கள் அந்த மாணவர்கள் வந்து நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து விதைக்கப்பட்டிருக்குது.
ம்.
இதே வந்து ஒரு தவறான விஷயம். அதனாலதான் தமிழர்களை சிறுமைப்படுத்திட்டாங்க அவங்கன்னு சொல்றேன்.
ம்.
அந்த வகையில் இப்போ இந்த போதைப் பொருள் விஷயத்துல நான் எல்லா பக்கமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான் இது. மயூரன் சுகுமாரன் சொல்லிட்டு ஒருத்தர் இலங்கையில பிறந்து, இலங்கை நாட்டுக்காரரு, லண்டன்ல பிறந்து ஆஸ்திரேலியன் சிட்டிசனா வாழ்ந்தவர். அவர் வந்து இந்தோனேஷியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு 8.3 கிலோ போதைப் பொருளை கடத்த முயன்றப்ப 8300 கிராம்ஸ் கடத்த முயன்ற குற்றத்துல புடிபட்டு 2005ல பாலி 9 அந்த கேஸ் பேரு.
ம்.
அந்த கேஸ்ல அவரும் சீனாவை சேர்ந்த ஒருத்தரையும் வந்து இந்தோனேஷியா அரசு மரண தண்டனை விதிச்சு துப்பாக்கியில சுட்டு கொலை பண்ணாங்க. அன்றைக்கே அது சம்பந்தமான செய்திகளை எழுதும்போது எனக்கு ஒரு அருவருப்பா இருந்தது, அவமானம் வந்தது. தமிழர் வந்து இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் கடத்தல்ல போய் சிக்கி மரண தண்டனை நிறைவேற்ற அளவுக்கு போயிட்டாங்கன்னு வந்துச்சு. அதே மாதிரி போன வருஷம் சிங்கப்பூர்ல தங்கராஜ் சுப்பையான்னு ஒருத்தருக்கு போதைப் பொருள் கேஸ்ல மரண தண்டனை விதிச்சாங்க. இதெல்லாம் வந்து நான் ஒரு செய்தியாளராக இருந்து செய்தி ஆசிரியராக இருந்து இந்த செய்திகளை எழுதும்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு அருவருப்பா இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒரு நிலை இப்ப தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற ஒரு நிர்வாகியே இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு எங்கெங்கேயோ போதைப் பொருள் கடத்தினார், நியூசிலாந்துக்கெல்லாம் கடத்தினார் அப்படிங்கும்போது இது தமிழ் மக்களுக்கு, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கு ஒரு அவப்பெயரை திமுக உருவாக்கியிருக்கு. திக எப்படி செயல்பட்டது, ஐயா கருணாநிதி எப்படி செயல்பட்டாரோ அதே பாணியில இப்ப இருக்கிற திமுக தமிழர்களுக்கு உலக அளவில் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிறதான் என்னோட பார்வையா இருக்கு.
இப்போ திமுகவினுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற வார்த்தையை வந்து அந்த ஒரு கோஷத்தை வந்து நாங்க சொல்ல மாட்டோம், எழுப்ப மாட்டோம் அப்படின்னு, பாரத மாதா அப்படின்றத வந்து இங்க இருக்க தமிழ் மக்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இதற்கு வந்து பாஜகவினும் சரி மக்களும் சரி இதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க எப்படி பாரத மாதாவை சொல்லலாம், இல்லை நீங்களுடைய கடவுளை எப்படி அப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்கருத்தை முன் வச்சிருந்தாங்க. ஆனா அதிமுக அப்படின்ற ஒரு கட்சிக்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்போ கண்டனமோ வரல. அப்போ அது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஏதோ ஒரு மறைமுகமான உறவு இருக்கோ, பங்காளிகளாக தான் அவங்க சொல்ற மாதிரி இருக்காங்களே. ஏன்னா ஒருத்தர் மேடையில வந்து திமுகவுடைய ஒரு அமைச்சரும் சொன்னார், நாங்க வந்து பங்காளிகள் தான் அப்படின்னு பேசியிருந்தாங்க. சோ இது எல்லாமே நிரூபிக்கும் விதமா இருக்குதே, ஏன் அதிமுக வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல?
இல்ல, நான் வந்து ஒரு செய்தியாளராக பணியாற்றிட்டு இருந்தப்ப கடந்த ஒரு மாசமா வெளியில வந்து அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டு, எனக்கு வந்து என்னோட அறிவு கெட்டின வரைக்கும் அதிமுக ஆதரவா பணியாற்றணும்னு தோன்றுச்சு, அதனால பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதிமுக கட்சி உறுப்பினர்லாம் நான் இல்லை, அதிமுக எந்த பொறுப்புலையும் இல்லை. ஸோ அதிமுக ஏன் ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அல்லது செய்யல அப்படிங்கிறதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனா என்னோட தனிப்பட்ட கருத்து, ஆராசா அப்படி பேசுறதை நான் வரவேற்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்க இந்த ரெயின்டீர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்டிக் ரீஜியன்ல பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் அங்கெல்லாம் வந்து இரவு ஒரு இரவுங்கிறது 3 மாசம் நைட்டா இருக்கும், அல்லது 6 மாசம் நைட்டா இருக்கு. அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து மாடுகள், மான், கடமான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுல வந்து மாசக்கணக்குல பார்ன்ல அடைச்சி வச்சிருவாங்க. அதாவது அந்த கேட்டில் ஹவுஸ் இருக்குல்ல, அந்த ஹவுஸுக்குள்ள அடைச்சி வச்சிருவாங்க. 3 மாசம் 4 மாசம் உள்ளேயே தீன் போட்டு வளர்த்துவாங்க. திடீர்னு ஒரு நாள் ஸ்ப்ரிங் வரும்போது சன்ஷைன் வரும். சன்ஷைன் வரும்போது அந்த பார்ன் ஓப்பன் பண்ணி விட்டா இந்த அனிமல்ஸ் எப்படி தெரியுமா, அந்த மாடு இதெல்லாமே வந்து அது ஒரு ஜாய்ஃபுல்லா ஜம்ப் பண்ணிட்டு ஓடும்.
ம்.
நீங்க இதை பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரியாது. இது ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா 4 மாசமா 5 மாசமா இருட்டிலேயே இருந்து திடீர்னு வெயிலுக்கு போகும்போது அது ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம ஊர்லயே கூட சில கம்யூனிட்டிகள், அதாவது இது என்னன்னு பார்த்தா ஆந்திராவில இருந்து வந்தவங்க, எங்கெங்கேயோ இருந்து வந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு காலத்துல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக அந்த நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க அவங்கள. அந்த நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சில கம்யூனிட்டிஸ்ல திடீர்னு அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கொடுத்தா அவங்க இந்த மாதிரி ஜாய்ஃபுல்லா பண்ணதை செய்வாங்க.
ம்.
ஆராசா வந்து இது மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட கம்யூனிட்டில இருந்து வராரு அப்படிங்கும்போது அவருக்கு இந்த உரிமைகள், பேச்சுரிமையிலிருந்து எல்லாமே கொடுத்துக்கும் போது அந்த உரிமையை அவர் எக்ஸசைஸ் பண்றாரு, அவ்வளவுதான்.
ம்.
அப்ப அது வந்து அப்படிதான் இருப்பார் அவர். இதை வந்து நம்ம இன்னுமே அவர் பேசுறதுக்கு இடம் கொடுக்கணும். அதாவது அவர் பேசுனது சரியா தவறா அப்படிங்கிற கருத்துக்கு நான் போல, பட் அவர் பேசுறதுக்கான இடத்தை இன்னும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா காலங்காலமாக ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்திலிருந்து வர்ற ஒரு நபர் அப்படிதான் பேசுவாரு. அதுக்காக நான் அவர் வந்து மாட்டை கூட கம்பேர் பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இந்த கம்யூனிட்டிஸ் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க டெவலப் ஆக வரைக்கும் இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கும். அவங்க என்ன தப்பாவே பேசினாலும் அதை பொறுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து.
ஏன்னா அவரு வந்து பேசுறத பொறுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து கடவுளை வந்து ரொம்பவே இது பண்றவங்க, இந்த மாதிரியான கருத்துக்கள் புண்படுத்தும்.
இல்லம்மா, இதை நான் தெளிவா சொல்லிடுறேன். அதாவது ஆராசா வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, மத்திய அமைச்சராக பணியாற்றி இருக்காரு.
ம்.
அந்த தரத்துக்கு அவர் பேசுறது கொஞ்சமும் பொருத்தமில்லாத பேச்சு தான்.
ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவர் பேசணுங்கிற நான், ஏன்னா ஒடுக்கப்பட்ட ஒரு காலங்காலமா அடக்கி வச்சிருந்த ஒரு கம்யூனிட்டில இருந்து, நீங்க ஒரு நாய்க்குட்டி, நம்ம வீட்டுல செல்லமா வளர்த்துற நாய்க்குட்டிய ஒரு காலையில இருந்து அதோட அதுக்குன்னு தனியா ஒரு ரூம் வச்சிருப்பீங்க, அதுக்குள்ள கேட் போட்டு உள்ள விட்டுருவீங்க. ஈவினிங் போய் அதை திறந்து விட்டா அது எப்படி ஸ்பீடா வெளியில ஓடுது, அந்த வேகம் தான் ஆராசா கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ அது இயல்பானது.
ஏன்னா ம்.
அது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம அனுமதிச்சுதான் ஆகணும். அவர் பேசுறது தப்பு அப்படிங்கிறது நானும் மறுக்கல.
ம்.
பட் அந்த அவரோட இயல்பு அப்படிதான் இருக்கு.
ம்.
நம்ம அதுக்காக அவரோட அளவுக்கு நான் வந்து தரம் குறைந்து நான் பேச முடியாது. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அவர் வெளியில அவரோட கம்யூனிட்டியில் இன்னும் பலர் வெளியில வரணும். அவர் பேசுறதுக்கு இடம் கொடுத்து, அவர் தப்பா பேசுறாரு ரைட்டா பேசுறாருங்கிறது அப்பாற்பட்டு அவருக்கு பேசுறதுக்கு இடம் கொடுக்கணும். இன்னொரு விஷயத்துக்கு கூட நீங்க பாருங்க, முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலினை பத்தி திமுக காரங்க மேடையில் பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனா ஆராசா வந்து எப்ப பேசும்போது நீங்க பாத்தீங்கன்னாலும் ஐயா கருணாநிதி பத்தி சொல்லும்போது கலைஞர் அவர்கள்னு சொல்லுவார். ஆனா ஐயா ஸ்டாலினை பத்தி அவரோட பேர் அவர் குறிப்பிடும்போது ஆராசா எப்பவுமே என்ன சொல்லுவார்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
மத்தவங்க எல்லாமே மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுவாங்க, எங்கள் தளபதினு சொல்லுவாங்க. ஆனா ஆராசா வந்து அவருக்கு வந்து அவர் இப்படிதான் வெளிப்படுறாரு.
ம்.
அவர் என்ன விரும்புறாருன்னா நம்ம எல்லாத்தையும் பேர் சொல்லி கூப்பிடணும், வயசானவங்களை கூப்பிடுறது நமக்கு சமமா இருக்கணும், பேர் சொல்லி கூப்பிடணும்னு அவர் விரும்புறாரு.
ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்க பல மேடைகள் அவர் பேசும்போது பாத்தீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சொல்லுவார். ஐயா தளபதி முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அப்படின்னு சொல்றதே இல்லை.
ம்.
அவர் வந்து அவரோட உரிமையை நிலைநாட்டிக்க விரும்புற. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்மையில் நடந்த சேலம் இளைஞர் மாநாட்டில் கூட முதலமைச்சர் அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது ஆராசா பக்கத்துல போய் நிற்பாரு.
ம்.
முதலமைச்சர் ஒரு பார்வை திரும்பி இப்படி பார்ப்பாரு, அப்படி 10 அடி தள்ளி நிற்பார். அப்புறம் முதலமைச்சர் பக்கமே அவர் வரமாட்டார்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவரை ட்ரீட் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
ரெண்டாவது, மேடையில் ஏதோ புக்ஸ் பிரைஸ் கொடுக்கும்போது என்னமோ கொடுக்கும்போது பக்கம் அது வரைக்கும் பக்கமே வர மாட்டார். அந்த அளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணி வைக்கிறதுக்கு காரணம் ஆ ராஜா இது மாதிரி பேசுறதுதான். இருந்தாலும் ஆ ராசா பேசுறதை அனுமதிக்கணும், அவருக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமா இருக்கு.
அது உங்களுடைய கருத்து. அது ஏத்துக்கலாம். ஆனா இதே மாதிரி எஸ்சி கம்யூனிட்டியோ இல்ல ஏதோ பிற்படுத்தப்பட்டதா இருந்த கம்யூனிட்டிகள்ல வந்து வேற கட்சியிலும் இருக்காங்க இல்லையா? அதிமுகல இருக்காங்க, பாஜகல, காங்கிரஸ்ல இருக்காங்க. ஆனா அவங்க யாருமே இந்த மாதிரி ரொம்ப கீழ்த்தரமா இல்ல வந்து ரொம்ப ஒருத்தங்களை வந்து புண்படுத்துற மாதிரி, இப்ப நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அதற்கு எதிர்மறையாவோ அந்த மாதிரி பாலிட்டிக்கலா அதை இது பண்ணுவாங்க. ஏன்னா வந்து கடவுள் மறுப்புன்றது வந்து திமுகவுக்கு இருக்கிற விஷயம் தான். ஸோ அதே வந்து சொல்லும்போது அதே எஸ்சில இருக்க மக்களும் வந்து கடவுளை நம்புவர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்களும் இருப்பாங்க. ஸோ வந்து நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த வார்த்தைகள் அவங்க பேசுறாங்க, அது வந்து இன்னொரு மக்களையும் இன்னொரு கம்யூனிட்டியையும் இது பண்ணக்கூடாது இல்ல?
மறுபடியும் நான் சொல்றேன், ஒரு ஆராசா பேசுறது பொதுமக்களோட மனதை புண்படுத்தும் விதத்தில் இருக்கிறது.
ம்.
அந்த பொதுமக்கள் உயர்தட்டு மக்களாகவும் இருக்கலாம், நான் சொல்றது பொருளாதார ரீதியில கீழ்த்தட்டு மக்களாகவும் இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி சோசியலி பாத்தீங்கன்னா ஒரு அப்பர் கேஸ்ல இருக்கிறவங்களும் இருக்கலாம், லோயர் கேஸ்ல இருக்கிற அவங்களுக்கு வந்து ஆராசா பேசுறது தப்புன்னு நம்ம புரிய வைக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம தொடங்கணுமே ஒழிய ஆராசா பேசுறதுக்கு தடை போடக்கூடாது.
ம்.
அவர் பேசணும், அவரை ஃபாலோ பண்ணி இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க அதாவது அவங்களுக்கு இருக்கிற ரைட்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புறாங்க.
ம். ம்.
காலங்காலமா அவங்களை ஒடுக்கப்பட்டு வச்சிருக்கும் போது அவங்க வெளியில வர்ற போது அந்த உரிமைகள் நம்ம உரிமைகளுக்கு கொடுக்கணும். பட் அதே சமயம் அவர் பேசுறது வந்து பொறுப்பில்லாத பேச்சு, அவரோட தகுதிக்கு சம்மந்தம் இல்லாத பேச்சுங்கிறதையும் சைட் பை சைடு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது என்னோட எக்ஸ்ட்ரா எனக்கு இருக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் பாக்குறேன் அதைய.
ம். Okay sir. இது மாதிரி நீங்க போதைப் பொருள் வந்து சொல்லியிருந்தீங்க, திமுக எந்த அளவுக்கு ஒரு அவப்பேர் உண்டாக்கியிருக்காங்கன்னு. ஆனா நம்ம தமிழ்நாடுடைய டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்த இருக்க ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுது அப்படின்னு இந்தியாவுடைய போதைப் பொருள் தடுப்பு முகாமே சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க 13,000க்கும் மேற்பட்ட கிலோக்கள் வந்து இந்த மாதிரி கண்டறியப்பட்டு அதை அழிக்கவும் செஞ்சிருக்கோம். 1500க்கும் மேற்பட்டோர் மேல கேஸும் போட்டிருக்கோம். அதனால நாங்க சிறப்பா தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இல்ல இன்னொரு மாறுபட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, சங்கர் ஜிவால் அவர்கள் நம்ம பார்த்திருப்போம், ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு வந்து ஒரு விருது கொடுக்குற மாதிரி வருது. ஸோ அதே மறைப்பதற்காக வந்து அவர் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்த இது பண்றாரு அப்படின்னு ஒரு கருத்து வருது. நீங்க எப்படி இந்த விஷயத்தை பாக்குறீங்க?
அதாவது நான் மறுபடியும் இதுல வந்து எப்படின்னா, நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேரும் 10 வருஷம் 20 வருஷமா பழகிட்டு இருக்கோம். நான் நல்லவனாவே இருந்துட்டு இருக்கேன். நான் நல்லவனாகி இது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறேங்கிறதுனால அடுத்த செகண்ட் நான் நல்லவனா இருப்பேங்கிறதுக்கு யாருக்குமே கேரண்டி சொல்ல முடியாது.
ம்.
அதே மாதிரி ஒரு கொடூர குற்றவாளி இருந்தா கூட அவர் திருந்தி நல்லவரா மாற சான்சஸ் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம பல வருஷமா பழகிட்டு இருக்கிறோம். நான் திடீர்னு ஒரு தப்பை பண்றேன், அந்த தப்பை உங்ககிட்ட மறைச்சிடுறேன். அப்படிங்கும்போது அதுல வர்ற நிலைமை வேற. ஆனா நான் குற்றவாளியாவே இருந்துட்டு வந்து உங்க கூட பழகுறேன் அப்படிங்கும்போது அப்ப நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களோட தவறு. நான் சொல்றது புரியுதா?
ம். ஆனா அவர் இன்னைக்கு எதுவும் அரெஸ்ட் ஆகல இல்லையா? பல வருஷங்களுக்கு முன்னாடி அவர் மேல கேஸ் இருக்கு இல்லையா?
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி குற்றத்தன்மையோடு இருக்கிற ஒரு நபரை திமுகவில் அவங்க சேர்த்திருந்தே மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
அதுலயுமே முதலமைச்சர் கூட நின்று போட்டோ எடுக்கிறாரு, முதலமைச்சரோட மகன் மருமகள் எல்லாரும் கூடயும் போட்டோ எடுக்கிறாரு.
ம்.
அவங்களுக்கு முதலமைச்சரோட மருமகள் கூட தொழில ஏதோ ஒரு வகையில் ஒரு பார்ட்னரா இருந்தான்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி அவரு இப்போ சிசிடிவி கேமரா கவர்மெண்ட்டுக்கு போலீஸ்க்கு வந்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி வாங்கி போலீஸ் வந்து இன்ஃபேக்ட் அவரோட சிசிடிவி கேமரா வாங்கியிருந்தா அதே மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸ் அது.
ம்.
ஏன்னு கேட்டா அந்த தேர்ட் ஐ அப்படிங்கிற இதுல வந்து சென்னை ஃபுல்லாமே சிசிடிவி கேமரா இன்ஸ்டலேஷன் பண்ணினாங்க போலீஸ்.
ம்.
அப்போ நான் வந்து ஒரு கேமரா வாங்கி கொடுக்குறேன்னா நான் யாருங்கிறது ஃபர்ஸ்ட் போலீஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் இதை பயன்படுத்தி நாளைக்கு ஏதாவது இப்போ ஏற்கனவே நான் ஒரு இல்லீகலா ஏதாவது பண்ணிருக்கலாம், அல்லது இப்ப இன்னைக்கு நான் போலீஸ்க்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த ஹெல்ப்பை பயன்படுத்தி எனக்கு ஒரு அவங்க கூட நான் நட்பை ஏற்படுத்திட்டு எதிர்காலத்துல அவங்க நான் தவறா பயன்படுத்திக்கும் சான்சஸ் இருக்கு.
ம். ம். ஆமா.
நான் இன்னைக்கு வரைக்கும் நல்லவனா இருக்கேங்கிறது உறுதிப்படுத்த வேண்டிய கடமை போலீஸ்க்கு. ஏற்கனவே அவர் கிரிமினல், ஏற்கனவே வந்து வீடியோ பைரசி கேஸ்ல ஜெயிலிருந்து வந்திருக்காரு.
ஆமா.
அதை தாண்டி பாஸ்போர்ட்லாம் முடக்கி வச்சிருக்கிறதா வேற நமக்கு தகவல்கள் வருது.
ம்.
இப்படி இருக்கிற ஒருத்தர் எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்தாரு, அதை எப்படி போலீஸ் அக்செப்ட் பண்ணாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா நிக்குது. இது வந்து போலீஸோட தவறு. புரியுதா நான் சொல்றது?
ஆமாமா.
நான் வந்து இப்போ நான் ஒரு இண்டிவிஜுவல், எனக்கு வந்து ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன ஒரு டீ சார் டீ சாப்பிடுக்குன்னு வாங்கி கொடுக்குறாருன்னா யாரா இருந்தாலும் நான் அந்த டீ வாங்கி குடிச்சு போயிடலாம், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
பட் அதே வந்து போலீஸ்ல வந்து ஒருத்தர் போலீஸ் பொதுமக்கள் கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க போது பொதுமக்கள் 1000 பேர் பண்ணலாம், 10,000 பேர் பண்ணலாம். ஆனாலும் 10,000 பேர் பண்ணாலும் அந்த 10,000 பேர் பேக்ரவுண்ட் என்ன, அவங்க போலீஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவங்ககிட்ட நம்ம ஹெல்ப் வாங்குறதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி அவங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலைக்கு எடுக்கிறாங்களாம்மா, பலாயிரம் பேர் எடுக்கிறாங்க.
ம். ஆமா.
ஒரு கிரிமினலை போய் வேலைக்கு எடுத்துருவாங்களா?
ம்.
எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண மாதிரி எடுக்க மாட்டாங்க. அவரோட பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல கூட ஒருத்தர் வேலைக்கு சேர்த்துனா அவரோட வீடு எங்க இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு ஏஜென்சி அனுப்பிச்சு உண்மையா அந்த வீடு இருக்கா, அவர் அங்க குடியிருக்காரு பார்த்துட்டு வேலைக்கு எடுக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க 1000 பேர் நான் கூப்பிடுறோம், 10,000 பேர் கூப்பிடுறோம், ஸ்க்ரூட்டினி பண்ண முடியாதனால சொல்லவே முடியாது. போலீஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ண வர்றாரு, சிசிடிவி கேமரா வாங்கி கொடுக்குறாருன்னா அது யாருன்னு பார்த்துருக்கணும். பார்த்து இவர் ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டோடு இருக்காருங்க தெரிஞ்சு அவரை வந்து நிராகரிச்சதோட அவர் மேல கிரிமினல் ஆக்ஷன் எடுத்திருக்கணும் போலீஸ்.
ம்.
அதை விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு அவர் கூப்பிட்டு ஸ்டேஜில் நிறுத்தி ஒரு டிஜிபி பிரைஸ் கொடுத்துட்டு கடைசியில் பிரச்சனை பெரிதான பிறகு இது மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு பதிலை சொல்றது ஏத்துக்க முடியாது.
இப்ப எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த போதைப் பொருள் தொடர்பாக நான் கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். நான் வந்து பல கேள்விகள் எழுப்பியிருந்தேன். அதுக்கு எல்லாமே முதலமைச்சர் அவர் வந்து பதில் கொடுக்கல. RS Bharathi அவர்கள் தான் பதில் கொடுக்குறாங்க. ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுக்காம RS Bharathi அவர்களை வைத்து பதில் கொடுக்க வேணும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பதில் தானே வேணும், நாங்க என்னன்றதை நாங்க கிளியரா சொல்லிட்டோம், அது முதலமைச்சர் தான் எல்லா விஷயத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரு ஒரு திமுக நிர்வாகி, ஓகேவா? அவரு திமுகங்கிறது ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சியோட நிர்வாகி.
ம். ஆமா.
அதை தாண்டி திமுகங்கிறது ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சிங்கும் போது முதலமைச்சரை சந்திச்சு பேசுறாரு, முதலமைச்சரோட மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் சந்திச்சு பேசுறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சரோட மனைவி சந்திச்சு பேசுறாரு. இதுல விளையாட்டுத்துறை அமைச்சரோட மனைவி கூட அவர் சந்திச்சு பேசுறது தனிப்பட்ட விவகாரம் கூட வச்சுக்கலாம், அதையவே நம்ம வைக்க முடியாது. ஒண்ணு,
ஆக்சுவலா அது மூவில வந்து ஒரு ஃபினான்ஷியலா இருக்கனால அதன் பொறுத்து.
whatever it may be, whatever it may be, நான் பஸ்ல என் கூட ஒருத்தர் வந்து உட்கார்ந்தா கூட 8 மணி நேரம் டிராவல்ங்கிறதுக்காக அவர் விட்டுட்டு போயிடலாம்.
ம்.
அதே ஒரு டிஜிபி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிளைட்ல டிராவல் பண்ணும்போது அவர் கூட உட்காந்துக்கிற கோ பேசஞ்சர் யாருங்கிறது கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மையான டிஜிபி, சரியா?
ம்.
ஸோ அவரு அப்படியெல்லாம் பண்ணும்போது முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்புல ஒருத்தர் இப்ப திமுக தலைவருங்கிற இடத்துல இருந்து ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறது ஒண்ணு, அதே சமயம் முதலமைச்சரா இருந்து பேசுறதுங்கிறது ஒண்ணு.
ஆ. ம். ம்.
எதிர்கட்சி தலைவர் வைக்கிற குற்றச்சாட்டு தமிழக அரசு இந்த மாதிரி, அதாவது தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் திமுக அரசு இந்த தவறை பண்ணிடுச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது முதலமைச்சர் அந்த அதுக்கான பதிலை கொடுக்கலாம்.
ம்.
அல்லது அரசு துறையில் இருக்கிற அதிகாரிகள், இப்ப டிஜிபியோ அல்லது தலைமை செயலாளரோ அவங்க பதில் கொடுக்கறதே ஏத்துக்க முடியாது.
ஆ.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் இதுக்கு பதில் கொடுக்கணும்.
ம்.
முதலமைச்சர் கொடுக்கறத விட்டு வேற ஏதாவது ஒரு அமைச்சர் வச்சு கூட கொடுத்துருக்கலாம். இவர் RS Bharathi திமுக கட்சியில் இருக்கிற ஒரு நிர்வாகி, அவர் அவருக்கும் அரசுக்கும் தொடர்பு இல்லை, அவர் வழக்கறிஞர் அப்படி இப்படின்னு இருக்காரு.
ம்.
ஸோ எதிர்கட்சி தலைவரோட விமர்சனத்துக்கு யார் பதில் அளிச்சிருக்கணும்? முதலமைச்சர் கொடுத்திருக்கணும், அல்லது முதலமைச்சரோட மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்திருக்கலாம், அல்லது மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க துரைமுருகன், எத்தனையோ அவங்கள வச்சு பதில் கொடுத்திருக்கணும்.
ம்.
RS பாரதிங்கிறவர் திமுக காரரு, எதிர்கட்சி தலைவர் திமுக அரசு மேல குற்றம் சுமத்துறாரு.
ம்.
இப்ப திமுக அரசு பதில் கொடுக்கணுமா, திமுக கட்சி பதில் கொடுக்கணுமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமா.
திமுக அரசு தான் பதில் கொடுக்கணும்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி அஞ்சு.